ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் செல்ல குழந்தையே, நீ எதை நினைத்து கொண்டு என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காக தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அம்மா என்று என் குழந்தை என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய். நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தாயோ அந்த அன்பை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் பிள்ளை, இப்பொழுது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த அந்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களை நீ தொலைத்து விட்டாய். கண்ணீருக்கு மட்டுமே அதிகமான வேலையை கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தெளிவாக செய்ய முடியவில்லை. இவை எல்லாம் உன்னை இன்று எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது தெரியுமா? இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு, இந்த உடலில் இந்த உயிர் எதுக்கு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு என் தங்கமே, இந்த நிலைக்கு உன்னை தள்ளியவர்களுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டால் தானே உன்னுடைய மனது நிம்மதியடையும். என் தங்கமே, நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் அதற்கு அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவரின் உடைய மனது உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையை வெறுக்க வைக்கும், வாழ்க்கையே வேண்டாம் என்று உயிரை மாய்க்கின்ற அளவிற்கு தள்ளிவிடும். எப்படியெல்லாம் ஒருவருடைய மாற்றங்களை எதிர்பார்த்து ஒருவர் விஷயத்தை செய்கிறார் என்றால் அவர்களின் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருக்கின்றது என்று ஒரு முறை என் குழந்தையே நீ சிந்தித்து பார். மற்றவர்கள் மதிப்பதற்கு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா இது போன்ற குணங்களை கொண்டவர்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்திருக்கின்றேன். இவர்களுடனான தொடர்பு எதற்கு?
மேலும் உனக்கு தேவைப்படவில்லை அல்லவா? அதை அவர்களே செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். என் குழந்தையே, அவர்களை பற்றி இந்த நேரத்திலாவது உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என்று நினைத்து நீ நிச்சயமாக மன சந்தோஷம்தான் அடைய வேண்டும். என் குழந்தையே, இது நாள் வரைக்கும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இந்த நம்பிக்கை துரோகம் கற்றுக் கொடுத்ததை போல வேறு எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை. மற்றது எல்லாம் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள், ஆனால் இது எதிர்பாராத விஷயங்கள் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதால் என் குழந்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். ஆனால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலம் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் நிலைமையை கண்டால் உன் அம்மா எனக்கே அத்தனை பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு காரணத்திற்காக, யாருடைய பேச்சினை கேட்பதற்காக, யாருடைய மனதை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்தார்களோ, இன்று அவர்கள் மூலமாகவே அதிகமான ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதை உன்னை விட அதிகமாக அவர்களுக்கு அவர் பழகிய அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. என் தங்கமே, இப்பொழுது எல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனினுடைய பாவ கணக்கு அதிகமாகும் பொழுது, இந்த வராகி உனக்கு துணை நிற்கும் பொழுது, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களின் அழிவு உன்னுடைய கண்முன்னே நிகழும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நீ உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்கவில்லை. என் குழந்தையே, நீ இரக்க குணத்தோடு நினைக்கின்ற விஷயம் ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்களின் வினை பயனை அவர்கள் அனுபவிப்பார்கள், அனுபவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். என் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்டகாலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக செய். இவர்களினுடைய எண்ணங்களை ஒருபோதும் நீ உண்மை என்று ஆக்கிவிடாதே. அவர்களுக்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி, என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயம் சரியென்று காண்பித்து கொடுக்க வேண்டும். உன்னை விட்டு பிரிந்ததும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து காலம் முழுவதும் அவர்கள் வருந்த போகின்றார்கள்.
ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால் அவர்களின் வாழ்க்கை சிதைந்து போய் இருக்கின்றது. இனி மீண்டும் அதனை சரியாக்குவது என்பது முடியாத காரியம். அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதினை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்று உணர்ந்து நிற்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அது நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தை, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிய இந்த உறவை நாம் அறவே சேர்த்துக்க கூடாது என்பதில் அதில் எப்பொழுதும் போல நீ உண்மையான தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கை உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. ஒருவேளை இப்பொழுது உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் ஒருவேளை அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கை இந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றிருக்காது. அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ இனிமேல் தான் எல்லாவற்றையும் அடைய போகின்றாய். நீ நினைத்ததை எல்லாம் முடிக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லாம் வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப்போகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு என் பிள்ளையே, நீ செய்ய போகின்ற நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் நடத்தி முடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இனி என் பிள்ளை வேதனைப்படாமல் வருத்தப்படாமல் சந்தோஷமாக இருக்க போகிறாய். உன்னை விட்டதற்கு உன்னை ஏமாற்றியதற்கும் தான் அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர நீ வருந்தக்கூடாது என் செல்ல குழந்தையே. ஏனென்றால் இந்த வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமாக இரு. யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே என் தங்கமே. எப்பொழுதும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தித்து செய்ய பழகு. அப்பொழுதுதான் அதிலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தெளிவு உன்னிடத்தில் இருக்கும். என் தங்கமே, நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும்.
ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.